ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் கைஸ். நான் யோகி, Shri Mahashakthi ரியல் எஸ்டேட்லேருந்து. நம்ம எல்லாருக்குமே பெரிய கனவாக என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒரு இடத்துல இடம் வாங்கி வீடு கட்டி சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்கணுங்கிறது தான் நம்ம கனவாகவே இருக்கும். அதை பூர்த்தி செய்கிற மாதிரி சிட்டிக்கு ரொம்ப பக்கத்துலேயே மலுமிச்சம்பட்டி செட்டிபாளையத்தில் கோல்ஃப் கிரவுண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு கோல்ஃப் கிரவுண்ட் கோல்ஃப் கிரவுண்டுக்கும் நம்ம சைட்டுக்கும் வந்து ஒரு நூறுலேருந்து இரநூறு மீட்டர் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து த்ரீ ஏக்கர்ஸ் லேண்டில் டெவலப் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக சிக்ஸ்டி சிக்ஸ் பிளாட்ஸ் இருக்குங்க. அதில் பார்க்குக்கும் தனியாக இடம் விட்டு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க நம்ம பிளாட்டோட அம்யூனிட்டிஸ் பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டியில் எல்லா பிளாட்ஸுமே டிடிசிபி ரெரா அப்ரூவ்டில் தாங்க சேல் பண்ணுறாங்க. அது போக இந்த ப்ராப்பர்ட்டிஸில் இருக்க அம்யூனிட்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராண்ட் ஆர்ச் இருக்குது, சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது, main road thirty three feet இருக்குது, கட் ரோட் தேர்ட்டி ஃபீட் இருக்குது, water facility, E B facility, solar light facility, street avenue trees, அது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க. இப்போ நம்ம இங்கே வீடு கட்டணும் அப்படின்னாலும் உடனே வந்த உடனே வாங்கி கட்டி நம்ம குடி வந்துக்கலாங்க. கூட இருக்கவர் தான் Vadivelukumar. இவர்கிட்ட நம்ம ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் பற்றி கேட்கலாம். Hi sir.
Hello, welcome.
Hi sir. Ah okay sir.
இது வந்து உங்கள் கோவை மாநகரத்தில் முக்கியமான இடத்துலேருந்து நம்ம வந்திருக்கிறோம். இது வந்து வெரி ஃபேமஸாக இருக்கக்கூடிய இடம். நம்ம மலுமிச்சம்பட்டியிலேருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு கிராண்டு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குங்க. இது பக்கத்தில் வந்து கோல்ஃப் க்ரௌ கிரவுண்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு மெயின் ரோடு சேர்ந்த மாதிரியே இந்த பிளாட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் ஆர்ட்ஸ் முன்னாடி இருக்குங்க. இது மொத்தம் வந்து மூணு ஏக்கரால போட்டிருக்காங்க. அறுபத்தேழு சைட் இருக்குங்க, அறுபத்தேழு பிளாட் இருக்குது. அறுபத்தி எட்டாவது நம்பர் வந்து நம்ம இங்கிட்ட கேட்கும்போது நம்மகிட்ட பிளாட்டு இருக்காதுங்க. எல்லாம் அறுபத்தேழு சோல்ட் ஆயிரும். அப்போ யார்கிட்ட வந்து கேட்கணும்? இந்த அறுபத்தேழு பிளாட்டு இருக்கிறவங்ககிட்ட தான் நம்ம வந்து பிளாட்டு கேட்கணும். அப்போ அவங்க வச்சதா தாங்க விலையே. அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டி கூட எல்லா அம்யூனிட்டிஸோட கிராண்டாக ஒரு அமையப்பட்டிருக்குது இந்த பிளாட்டுங்க.
Okay okay sir, super sir, எல்லாமே சொல்லிட்டீங்க. நம்ம பிளாட்டோட அம்யூனிட்டிஸ் பற்றி அப்படியே சொல்லிடுங்க சார்.
ஓகே, இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்தே நம்மளுக்கு பெரிய லாங் சைஸில் தார் ரோடு இருக்குங்க.
Okay okay
அப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு கிராண்ட் ஆர்ச் இருக்குங்க.
ah
அதுக்கு முன்னாடி பார்த்தா சேஃப்டிக்காக ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். நல்லா சேஃப்டியாக செக்யூரிட்டியாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சிசிடிவி இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம பிளாட்டுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நல்லா மரக்கன்று வச்சுருக்கோங்க. அதுபோக வாட்ரு கனெக்ஷனு, இபி கனெக்ஷனு எல்லா சைட்டுக்கும் போட்டிருக்கோம். சோலார் ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் இருக்குங்க. அதனால் சேஃப்டியாக இருக்கும். லக்ஸுரி லைஃபு வந்தவங்களாம் ஒரே வருஷத்தில் அப்ரிசியேஷன் வரைக்கும் கேரண்டி இருக்குங்க.
ஓகே ஓகே சார். நீங்கள் இப்போ அப்ரிசியேஷன் பற்றி சொன்னனால கேட்குறேன், பக்கத்தில் அப்ரிசியேஷன் ஆகிற அளவுக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் ஏதாச்சும் இருக்கா சார்?
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ரத்னம் காலேஜ் இருக்குங்க, ரத்னம் நர்சிங் காலேஜ் இருக்குது, ரத்னம் ஐடி பார்க் இருக்குது, இந்துஸ்தான் காலேஜ் இருக்குது. அப்புறம் பின்னாடி கிணத்துக்கடவு போனால் ஈஸ்வர் காலேஜ் இருக்குங்க.
அப்புறம் இந்த சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, அவதார் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குங்க. அதனால் ஒரு பிரச்சனையும் இருக்குது, நம்மளுக்கு எல்லா வசதியும் இருக்குங்க. ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, IT park இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, நிறையா மளிகை சாமான் வாங்கிக்கலாம், பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் எல்லா வசதியிலும் கூடிய பிளாட்டு தாங்க இது.
Okay okay sir, super sir. இப்போ நம்ம ப்ரைஸிங் பற்றி சொல்லிடலாம்ல சார்? மொத்தம் எவ்வளோ எவ்வளோ மினிமம் சென்ட் எவ்வளோ, மேக்ஸிமம் சென்ட் எவ்வளோ, அதோட ப்ரைஸிங் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே ஓகே இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமூகத்தினரும் வாங்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி வச்சுருக்கேங்க. இது மினிமம் பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் லட்சத்துலேருந்து இருக்குங்க. எல்லாரும் வாங்கக்கூடிய இடம். பக்கத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கெல்லாம் வச்சுருக்காங்க. முள்ளுக்குழு போகணும், மெயின் ரோடு பைபாஸ். இதே நம்மளுக்கு முன்னாடி பைபாஸ் வருதுங்க. அதனால் ஏழே முக்கால் லட்சத்துக்கு போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. அதனால் பயம் இல்லாமல் எல்லாரும் வரலாம், நல்ல வசதியோடு இருக்கலாங்க.
Okay okay super sir.
இது மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வரைக்கும் இருக்குது.
Okay okay super sir, super sir. Loan facility ஏதாச்சும் இருக்குங்களா சார்? நம்ம பண்ணி தராங்களா?
லோன் வந்து நம்ம பத்து பேங்க்கில் ஏபிஎஃப் பண்ணியிருக்கிறோம். அதனால் லோன் ஃபெசிலிட்டி ஈஸியாக கிடைக்குங்க. எல்லா ப்ரொஃபைலுக்கும் உரிய அன்னென்ன பேங்க்கில் வந்து சிபிலில் ஏதாவது இருந்துச்சுனாலும் அது என்னென்ன மெயினாக கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அதை வச்சு நம்ம மூவ் பண்ணலாங்க.
ஓகே.
எல்லா profile, salary profile, self employed business பண்ணுறவங்களுக்கு, கூலி வேலை செய்கிறவங்க கூட எல்லாமே கிடைக்குங்க லோனு. அந்த அளவுக்கு பேங்க்கில் வந்து பெஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஐம்பது வருஷம் லீகலோட மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறோம் இதே சைட்டில்.